நம்ம சேனல்ல Father's Day, Mother's Day, Women's Day எல்லா வீடியோ பார்த்தாச்சு. மென்ஸ் டே வீடியோ பார்க்கலையே. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நவம்பர் நைன்டீன்த் இன்டர்நேஷனல் மென்ஸ் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. சர்வதேச ஆண்கள் தினம். இதோட வரலாறை இப்ப பார்க்கலாம். நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல இருந்தே இந்த மாதிரியான ஒரு நாள் அனுசரிக்கலாம்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனா பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல பிப்ரவரியில தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க கொண்டாடுறதுக்கு. பிப்ரவரி செவன், பிப்ரவரி மாதம். ஏன்னா பிப்ரவரி வந்து ஆண்களோட மாதம் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் அந்த நேரத்தில் இருந்திருக்கு. அதற்கப்புறமா நைன்டீன் நைன்டி டூவில் இதை வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு கண்டிப்பாக வந்து இன்டர்நேஷ்னல் மென்ஸ் டேன்னு சொல்லி அனுசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நைன்டீன் நைன்டி நைனில் தான் டாக்டர் ஜெரோம் டெலுக் சிங் தான் இனிஷியேட்டே பண்ணி நைன்டீன் நைன்டி நைன்ல இருந்து இன்டர்நேஷனல் மென்ஸ் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இந்த ஜெரோம் வந்து அவருடைய தந்தையோட பிறந்த நாள் நவம்பர் நைன்டீன்த்தை வந்து தேர்ந்தெடுத்தாங்க ஆண்கள் தினமாக அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாளை அனுசரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண்களுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணுங்க. வந்து ஹஸ்பண்ட்ஸா இருக்காங்க, பிரதர்ஸா இருக்காங்க, ஃபாதர்ஸா இருக்காங்க. அவங்களுடைய அர்ப்பணிப்புக்காகவும் அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறதுக்காகவும் இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. எல்லா ஃபேமிலிஸ்லையுமே வந்து எப்படி விமன் டே கொண்டாடுறாங்களோ, மகளிருக்கு வந்து எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, அவங்களுக்கான மரியாதையை நம்ம செலுத்துறோமோ அதே மாதிரி ஆண்களுக்கான மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. International men's day November nineteenth. January ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. என் சேனல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.